உயிரோடு கலந்தவள் பார்வை இருபத்தி ஐந்து. இந்த கதையை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒழுங்கா நேர நேரத்துக்கு சாப்பிடாம எந்நேரமும் அழுதுகிட்டு இப்படியெல்லாம் செஞ்சு பார்க்குறவங்க மத்தியில் உன் மேலே சிம்பத்தி கிரியேட் பண்ணிகிட்ருக்காத என்றான் சுந்தர். கணவனின் வார்த்தைகளில் அவனை நிமிர்ந்து பார்த்தவள், அந்த மாதிரி மற்றவங்க என்னை பார்க்கணுங்கிறதுக்காக எல்லாம் எதையுமே செஞ்சு எனக்கு எப்பயும் பழக்கம் இல்லை என்றாள் சசிரேகா. அதான் தெரியுமே, யோசிக்காமல் பட்டு பட்டுன்னு வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி தான் உனக்கு பழக்கம். ஒரு தடவை ஒரு தப்பை பண்ணிட்டேன், அதுக்காக அதை காலம் முழுக்க சொல்லி காட்டிகிட்டே இருப்பீங்களா சுந்தர்? ஒரு தடவை ஒரு கொலையை செஞ்சுட்டு தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொன்னால் சட்டம் விட்டுடுமா? அதுக்கான தண்டனையை அனுபவிச்சு தானே தீரணும். போதும் சுந்தர், ரொம்பவும் தான் என்னை கொல்லாதீங்க என்று மனம் நடுங்க சொல்லிவிட்டு திரும்பிய மனைவியின் கையை பிடித்து இழுத்தான். தன் பக்கமாக இழுத்தான் சுந்தர். யார் நானா என்று குனிந்து மனைவியின் முகத்தை பார்த்தவன், இந்த மாதிரி சீரியஸாக நான் எப்பயுமே இருந்ததில்லை என்றான் சுந்தர். கணவன் தனது கையை பிடித்திருக்கும் இடத்தில் வலி அதிகமாக இருக்க, கையை விடுங்க சுந்தர் என்றாள் சசிரேகா. விடுறதா? தப்பு செஞ்ச நீ தண்டனையை அனுபவிக்கிறது தானே நியாயம் என்றான். மனைவியை மிக அருகில் இழுத்து அவளது உதட்டை தன் உதட்டால் கடித்து சுவைத்தான். வெகு நாட்களுக்கு பிறகு கணவனின் கைகளில் தன்னை மறந்து நின்றவள் அப்படியே அவனது மார்பில் முகம் புதைத்து கொண்டாள். மனைவி மறுத்திருந்தால் என்ன செய்திருப்பானோ? ஆனால் தனது அணைப்பில் மயங்கி கிடந்தவளை பார்த்தவன், மற்ற பொண்ணுங்களோட உடம்பை கம்பேர் பண்ணும்போது இந்த விஷயத்தில் நீ ரொம்ப ஸ்பெஷல் தான் ச சசி என்றான். தீப்பட்டார் போல தன்னிடமிருந்து விலக முயன்ற மனைவியை தனது அணைப்பிலிருந்து விடுவிக்காமல் அவளது முகத்தை பார்த்தான். என்ன நம்ப முடியலையா? உண்மையை தான் சொல்கிறேன். போதும் ப்ளீஸ், எனக்கு பதிலடி கொடுக்குறோன்னு நினச்சிட்டு உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. ஓ, அப்படின்னு வேற நீ கற்பனை பண்ணிக்கிட்டியா? கடவுளே, நான் செஞ்ச தப்புக்கு வேற எப்படி வேணும்னாலும் தண்டனை கொடுங்க, ஆனால் இப்படி வேண்டாம் சுந்தர். அதற்கு மேல் சுந்தர் மனைவியை பேச விட்டிருக்கவில்லை. என்றாலும் அவன் பேசினான். பேசினான் என்பதை விட வார்த்தைகள் என்ற கொடுக்கினால் தேளாய் கொட்டினான். தன்னை விடுவித்து கொள்ள சசிரேகா எந்த முயற்சி செய்த முயற்சி நூறில் ஒரு பங்காக கூட அவனிடம் எடுபடவில்லை. கணவனின் தொடுகை இந்த அளவிற்கு சகித்து கொள்ள முடியாததாகிவிடும் என்று அவள் கனவிலும் நினைத்திருக்கவில்லை.
பின் வந்த நாட்களிலும் அதுவே தொடர மனதோடு உடலளவிலும் தொய்ந்து போயிருந்தாள் சசிரேகா. மனைவியின் வேதனை முதலில் சில நாட்கள் மனதிற்கு திருப்தியை கொடுத்திருந்தாலும் போக போக தானும் நிம்மதியோடு தூக்கத்தையும் இழந்திருந்தான் சுந்தர். ஆனாலும் பாவம் என்று மன்னித்து விட்டுவிட அவனால் இயலவில்லை. எந்த அளவிற்கு தன்னை கேவலமாக பேசினாள், அனுபவிக்கட்டும் என்றுதான் நினைக்க தோன்றியது சுந்தருக்கு. மறுநாள் காலையில் எழுந்து கீழே வரும்போதே சசிரேகாவால் ஒன்றும் முடியவில்லை. முன்னைப்போல தனது அத்தை தன்னிடம் எந்த விஷயங்களிலுமே அதிகமான அக்கறை கொள்ளாததில் சற்று நிம்மதியாக கூட உணர்ந்தாள் சசிரேகா. தன்னால் இயன்ற ஒரு சில வேலைகளை மட்டும் செய்தவள் பிறகு காலை டிஃபனை முடித்துக்கொண்டு தன் அறைக்கு செல்வதற்காக மாடியேறப் போனாள். அப்பொழுது வெளியே கிளம்புவதற்கு தயாராக வந்த தனது கணவன் டிஃபன் சாப்பிடுவதற்காக டைனிங் டேபிளுக்கு செல்வது தெரிந்தது. அனைத்தும் தயாராக எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதா என்று சென்று பார்க்க தோன்றினாலும் தேவையில்லாமல் அவனையும் கோபப்பட வைப்பதோடு தானும் வாங்கி கட்டி கொள்ள வேண்டாம் என்று பேசாமல் மேலே செல்லத் தொடங்கினாள். அப்படி அவள் நினைத்து சில வினாடிகள் கூட முடிந்திருக்காது. அம்மா அம்மா என்ற கணவனின் அழைப்பில் அப்படியே நின்றிருந்தாள் சசிரேகா. கடவுளே, எதற்காக அவரை அழைக்கிறார் என்று மனம் பதைக்க, என்னப்பா என்று உடனே டைனிங் ஹாலுக்கு வந்திருந்தார் அவரது தாய் அமுதா. என்னம்மா இது, இன்னும் ஒரு டிஃபனை கூட காணோம், நேரம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்களா இல்லையா? இதோ ஒரு நிமிஷம் கண்ணா என்றவர் கிச்சனுக்கு குரல் கொடுத்து தயாரான டிஃபன்களை எடுத்து வர சொன்னார். என்னம்மா இது, வர வர இதை கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்கிறதுனால கிளம்பிட்டு இருக்கேன்ப்பா. அதோட சசிரேகா தான் இதையெல்லாம் எப்பவும் பார்த்துட்ருக்கா என்று அவர் சொல்லி கொண்டிருக்கும் போதே கீழே இறங்கி வந்திருந்தாள் சசிரேகா. என்னம்மா சசி, இப்படி ஏதோ ஒரு சில வேலைகளையாவது முதல்ல செஞ்சிட்டு இருந்த, இப்போ அதையும் விட்டுட்டியா? இல்லத்த, முத்தையா தான் எடுத்து வச்சிருப்பாருன்னு நினச்சேன் அத்தை. அட என்னம்மா நீங்கள், முடிஞ்சா இனிமே நீங்கள் எடுத்து வைங்க. அதை விட்டுட்டு கண்டவங்களையெல்லாம் எடுத்து வைப்பாங்கன்னு என்னால் எதிர்பார்த்துட்ருக்க முடியாது. மகனின் பேச்சு அமுதாவிற்கே சற்று அதிகப்படியாக தோன்றினாலும் அப்போதைக்கு அதை அவர் வெளிக்காட்டி கொள்ளவில்லை. எரிச்சலுடன் மருமகளை பார்த்தவர், புதுசு புதுசாக வேலையெல்லாம் இழுத்து போட்டுட்டு செய்யலைனாலும் பரவாயில்ல, நீ எப்பவும் செஞ்சிட்ருக்கிறதையாவது கொஞ்சம் பார்த்துக்கோ என்றார்.
இப்படியே போனால் இனிமே என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் எல்லாரும் சாப்பிடணும்னு கூட சொல்லிடுவா போல இருக்கு என்று கூறிக்கொண்டே சாப்பிட ஆரம்பித்தான் சுந்தர். மருமக வந்தால் எல்லாருக்கும் வேலைப்பளு குறைஞ்சி ரெஸ்ட்டு கிடைக்கும்னு பேர். ஆனால் இங்கே அவர்களுக்கெல்லாம் சேர்த்தே எல்லாத்தையும் நானே செய்ய வேண்டியிருக்கு. எல்லாம் என் தலை விதி என்று கூறிக்கொண்டே தனது அத்தை செல்ல தனது கண்களிலிருந்து வரவிருந்த கண்ணீரை சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டாள் சசிரேகா. கடவுளே, யாருக்குமே உபயோகமும் இல்லாமல் யாரையுமே நிம்மதியாக இருக்கவும் விடாமல் எதற்காக இப்படி ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடுத்தாய்? ஒரு வழியாக தன் அறைக்கு வந்து சேர்ந்து விட்டவளால் கண்ணீர் விட்டு அழக்கூட முடியவில்லை. தனது தாயின் போட்டோவை எடுத்து நெஞ்சோடு அணைத்து கொண்டவள், என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு நீங்கள் மட்டும் நிம்மதியாக போய் சேர்ந்துட்டீங்களே அம்மா என்று மனதிற்குள் ஊமையாய் அழுது தீர்த்தாள். சசிரேகாவைப் போலவே அமுதாவிற்கும் மனதிற்குள் சற்று பாரமாகத்தான் இருந்தது. சசிரேகாவை அப்படி பேசிவிட்டு அமுதாவால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அதோட அவளை திட்டி அழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் அமுதா பேசவும் இல்லை. என்னதான் கருத்து வேறுபாடு இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் சரியாகிவிடும் என்று தினமும் எதிர்பார்த்து கொண்டிருந்தவளுக்கு மகன் மருமகளுக்கு இடையேயான விரிசல் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போனதில் ஒரு எரிச்சல் கலந்த பயம்தான் ஏற்பட்டது. தான் சசிரேகாவை தாங்க தாங்கத்தான் தான் செய்வது சரி என்று அவள் நினைத்து கொண்டாள். என்ன செய்வது என்பதோடு அதனால் மகனுக்கும் இந்த விஷயத்தில் அலட்சியம் வந்துவிடக்கூடும் என்று இனி தான் கொஞ்சம் விலகி இருந்தால் இவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள் என்ற முடிவுக்கு வந்திருந்தார் அமுதா. அதற்கு சற்று பலன் இருப்பது கண்கூடாகவே தெரிந்தது. முன்பெல்லாம் தனது மனைவியிடம் மிகவும் கடுமையாக நடந்து கொண்ட மகன் இப்பொழுது கொஞ்சம் மாறிவிட்டார் போல தெரிந்தது. ஆனால் சற்று முன்னர் சுந்தர் நடந்து கொண்ட விதம் தனது எண்ணத்தை பொய்யாக்கி விட்டிருந்ததில் தனது கணிப்பு ஏனோ தவறோ என்று மனம் குழம்பி போயிருந்தார் அமுதா. என்ன ஆனாலும் சரி, இனி நாம் எதற்கும் பாவம் பார்த்து கொண்டிருக்கக்கூடாது என்பதோடு முடிந்தளவு கடுமையாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று முடிவுக்கு வந்திருந்தாள் மனதிற்குள் முடிவுக்கு வந்திருந்தாள் அமுதா. வழக்கமான பரிசோதனைக்கு டாக்டரிடம் சென்றிருக்க வேண்டிய நாள் முடிந்து அதற்கு மேலும் கூட இரண்டு நாட்கள் முடிந்து விட்டிருந்ததில் இன்னைக்கு எப்படியாவது இதை பற்றி நம்ம அத்தைகிட்ட கேட்டுறணும் என்று நினைத்து கொண்டாள் சசிரேகா. இரவு முழுவதும் உடல் சுட்டதில் அன்று காலையில் படுக்கையை விட்டு எழும்போதே மிகவும் களைப்பாக உணர்ந்தாள்.
ஏதோ வேண்டாத விருந்தாளியாக அந்த வீட்டில் சிலர் தன்னை நடத்திய விதத்தில் மனதிற்குள்ளேயே ஒடுங்கிப் போயிருந்தவளுக்கு வேறு யாராவது சற்று குறைவாக பார்த்தால் கூட தாங்க முடியாது போயிற்று. இதே நிலை தொடர்ந்தால் எங்கே மனநோயாளி ஆகிவிடுவோமோ என்று கூட மனதிற்குள் பயந்து போய்விட்டிருந்தாள். அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சசிரேகா கீழே இறங்கி வந்தபோது அனைவரும் ஹாலில் அமர்ந்து ஜாலியாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அன்று தான் படுக்கையை விட்டே தாமதமாக எழுந்திருந்ததால் பசி வயிற்றை கிள்ள உடனே சென்று சாப்பிட்டு முடித்திருந்தாள். காலை டிஃபன் வேலைகள் வே டிஃபன் வேலைகள் முடிந்து விட்டிருந்ததால் அனைத்தையும் ஒதுக்கி வைத்து கொண்டிருந்தாள் சசிரேகா. ஏய் என்ன இது என்ற இந்துமதியின் கோபமான அழைப்பில் நிமிர்ந்து அவளை பார்த்தாள் சசிரேகா. இந்த என் சேலையோட ப்ளவுஸை எடுத்துகிட்டு போய் அத்தையோட ஷெல்ஃபில் போய் வச்சிட்ருக்க. நானும் இந்த ப்ளவுஸை காணான்னு ஒரு வாரமாக தேடாத இடமே கிடையாது. உன்னை இந்த வேண்டாத வேலையெல்லாம் செய்ய சொல்லி யார் அழுதது? சசிரேகாவும் தானாக கொண்டு போய் வைத்து விட்டு இருக்கவில்லை. இது இவை அனைத்தும் என்னுடையவை என்று தனது அத்தை பிரித்து கொடுத்த துணிகளைத்தான் கொண்டு போய் வைத்திருந்தாள். ஆனால் அதை சொன்னால் அவரை குற்றம் சொல்வது போலல்லவா ஆகும் என்று பேசாமல் நின்றிருந்தாள் சசிரேகா. யார் என்ன திட்டுனாலும் மண்டையில் ஏறாதா? ரோசக்கெட்ட ஜென்மம் போல இருக்கு என்று கூறிவிட்டு போனாள் இந்துமதி. அதை சுந்தரும் ரூமிலிருந்தே கேட்டுக்கொண்டிருந்தான். இனி அடுத்த பார்வையில் தொடர்வோம். நன்றி.